தல அஜித்க்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்மபூஷன் அறிவிச்சிருக்காங்க இன்னைக்கு. எப்படி இருக்கு உங்களுக்கு இதை நினைக்கும் போது?
கடவுளே அஜித் நல்லா அவருக்கு டிசர்வ் பண்ணியிருக்காரு, அவருக்கு கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். வேற ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. அவர் வந்து ரேசிங்லாம் தந்திருக்காரு. எங்கள் அண்ணன் ரேசர், ஸோ எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவரை. அதான்.
ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. அவர் கண்டிப்பாக கொடுக்கணும். ஆஹ் இந்த ரேஸில் வந்து தேர்ட் வந்திருக்காரு. ஹாப்பி நியூஸ் தான் அது.
அவரோட ஆக்டிங் எப்படி உங்களுக்கு பிடிக்கும்?
ஓ, ஸோ நைஸ். அவருக்கு அவரோட ஹேர் ஸ்டைல் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆஹ் நான் ரொம்ப லைக் பண்ணுவேன் அவர் ஹேர் ஸ்டைல்.
அஜித் ஃபேன்ஸ்க்கு எதனா ஒன்று சொல்ல என்ன சொல்லுங்க?
அவர் கொஞ்சம் ஃபாலோ பண்ணால் நல்லாயிருக்கும்.
தல அஜித்க்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்மபூஷன் விருது கொடுத்துருக்காங்க. எப்படி இருக்கு உங்க மனநிலை?
I'm really happy because our uh, most deserved person for it. ஏன்னா வந்து அவர் நிறைய விஷயம் நல்லா பண்ணியிருக்காரு, and then he is a very humble person in the world, so I am very happy for that.
Okay, next car race போறாரு தல, அதை பத்தி எதுனா?
He is wonders in that. Basically, his car racing is known throughout the world. So இப்போ வந்து அவர் ரேஸ் பண்ணும்போதும் ஒரு இன்சிடென்ட் ஆச்சு இல்லைங்களா? அதை தாண்டி அவர் வந்து அது வந்தபோது ரொம்ப நல்லா இருந்துச்சு.
நல்ல விஷயம்தான். எனக்கு அஜித் வந்து பிடிச்ச ஆக்டர் தான். அவர் ஃபிலிம்ஸ் வந்து நல்லா ஆக்ட் பண்ணுவார். வேறு அந்த பர்சனல் லைஃபுமே வந்து நல்லா இருக்குது. சொசைட்டிக்கு வந்து எக்ஸாம்பிள் பண்ண ஒரு மாடல் தான் அஜித். எப்படின்னா நிறைய ஆக்டர்ஸ்க்கு வந்து நல்லா ஃபிலிமில் நல்லா நடிப்பது, ஆனால் ரியல் லைஃப் வந்து அவ்வளோ இருக்காது. ஆனால் அஜித் வந்து இங்கே என்ன யுவ யங் ஜென்ரேஷனுக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிளாக எடுக்கணும் ஒரு கேரக்டர் தான் அஜித். ஃபேமிலி அவர் நல்லா பார்க்குவார். அவருக்கு ரெண்டு குழந்தை தான், ஒரு பொண்ணு ஒரு பையன். ஒய்ஃபு ஷாலினி, அவரும் ஆக்ட்ரஸ் தான். அவ்வளோ சந்தோஷமாக அவர் வாழ்க்கை வாழுது. வேறு இந்த லைஃப் பார்த்தா வந்து மோ சிம்பிளான லைஃப் தான். வேறு வந்து ஒரு செலிப்ரிட்டி மாதிரி நடப்பவே மாட்டேன். சொசைட்டியில் வந்து நிறைய ஆக்டிவிட்டீஸ் அவர் பண்ணிட்டு சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டீஸ் மாதிரி சொசைட்டிக்கு நல்லா பண்ணுது. வேறு வந்து அவருக்கு பிடிச்ச விஷயம்னா கார் ரேசிங் அவருக்கு ரொம்ப பிடிக்குது. அவருக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் இருக்குது, அந்த மாதிரி அவரோட ஒய்ஃப்க்கு இல்லை குழந்தைகளுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் இருக்குது, அந்த மாதிரி அவர் வாழ்த்துக்கு இருக்குது. இப்போ அஜித்க்கு வந்து பத்மபூஷன் அந்த மாதிரி கொடுக்கும்போது யங் ஜென்ரேஷனுக்குமே அது ஒரு இன்ஸ்பயராக இந்த மாதிரி தான். அவருக்கு வந்து ஒரு ஃபிலிம் பேக்ரவுண்ட் இல்லாமல் தான் அவர் ஃபிலிமில் நடித்தது. அவர் யங் ஜென்ரேஷனுக்கு நமக்கு ஒரு கண்டிப்பாக நமக்கு ஒரு டிசிஷன் லைஃப்பில் ஏதாவது அச்சீவ் பண்ணணும்னா அஜித் மாதிரி எக்ஸாம்பிள் பண்ணணும்னா நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் தோணுறதுக்கு நல்ல ஒரு விஷயம் தான் அது. இப்போ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எனக்கு பிடிச்ச ஆக்டர்னாலே சொசைட்டிலுமே நல்ல ஒரு எக்ஸாம்பிள் ரோல் மாடல்மான ஒரு பர்சன் தான் அஜித். நல்ல விஷயம் தான் கவர்மெண்ட் பண்ணியது.
தல ரசிகர்களுக்கு சொல்லணும்னா என்ன சொல்ல விரும்புவீங்க?
ஏன்னா ஆல்ரெடி அவருக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்குது. அஜித்க்கு வந்து நானுமே ஒரு ஃபேன் தான். இனிமே வந்து அவர் நல்ல நல்ல படங்கள் நடித்து இப்போ ஒரு சொசைட்டினா டிஃப்ரெண்ட் வந்து இப்போ அவர் ஒரு டைரக்ஷன் எல்லாம் பண்ணி நல்லா ஒரு யங் ஜென்ரேஷனுக்கு மாடலான மாதிரி நல்லா நடித்தா நல்லா இருக்கும். ஈவன் அவர் பொலிட்டிக்ஸ் கூட இறங்கியா நல்லதாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
அஜித் சாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்மபூஷன் கிடைச்சிருக்கு, உங்களுக்கு எப்படி இருக்கு?
ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. ஏன்னா அவருடைய ஒரு சாந்தமான மனசுக்கு அருமையான ஒரு இது கிடைச்சது. ரொம்ப ரொம்ப நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். இன்னொன்று வந்து அவர் இன்னும் மேலே மேலே வளரணும். அவர் இன்னும் வந்து பெருமையாக வெளியில் கொண்டு வரக்கூடாதுன்ற மாதிரி அவருடைய நேச்சரு. ஆனால் அவருக்கு கொண்டு வரக்கூடாதுன்னு இருக்கிறாரு ஒழிஞ்சு, ஆனால் மக்களுங்க வந்து அவருக்கு நிறைய எல்லாமே வந்து இது ஆசீர்வாதம் கொடுத்து எல்லாம் சே- இன்னும் மேலே மேலே வளரணும் அவர்.
ஏன் உங்களுக்கு அஜித் ரொம்ப பிடிக்குமா?
ரொம்ப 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 பிடிக்குங்க. ஹாப்பி. எங்கள் அஜித் வந்துன்னா தலை வந்து ஹேண்ட்ஸ் அப் தலை.
வணக்கம் சார்.
வணக்கம்.
அஜித் சாருக்கு மத்திய அரசு பத்மபூஷன் விருது அறிவிச்சிருக்காங்க.
ஆ
இது எப்படி சார் பாக்குறீங்க நீங்க?
ரொம்ப பெருமையாக இருக்குது. அதுலேயும் ஒரு அவர் இப்போல்லாம் நிறைய அச்சீவ் பண்ணியிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக ரேசிங்லும் அச்சீவ் ஆகியிருக்காங்க. ஸோ பத்மபூஷன் வந்ததால் அது ஒரு பெருமைப்பட விஷயம்தான். பட் ஒரு ஆள் வந்து இவ்வளோ பெரிய ஆளாக இருக்காருன்னா அது வந்து நம்ம தமிழருக்கும் தமிழ் மக்களுக்கும் ரொம்ப சந்தோஷமான விஷயம் தான்.
தல அஜித் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பத்மபூஷன் விருது அறிவிச்சிருக்காங்க. எப்படி சார் இருக்கு உங்க மனநிலை?
ரொம்ப குளிர்ச்சியாக இருக்குது. நம்ம காஷ்மீர் மாரி போயிருக்கீங்களா? அந்த மாரி போன இடத்துல எப்படி குளிர்ச்சியாக இருக்கும், அந்த மாரி எங்கள் மனசில் இந்தியாவுடைய தமிழ்நாட்டில் அவருடைய இளைஞர்கள் எல்லாமே சேர்த்து பொதுவாக நான் சொல்கிறேன், எல்லாரோட மனசும் ரொம்ப குளிர்ச்சியாக இருக்குது. இது வந்து பெருமைப்பட வேண்டிய விஷயம். விஜயகாந்த் சாருக்கு கொடுத்தாங்களே, அதோட நெக்ஸ்ட்டு வாங்குறது பார்த்தா எங்கள் ஏகே, எங்கள் சார் என்னைக்கா இருந்தாலும் வாழ்க வளமுடன், நல்லா இருக்கணும். இது வந்து வேர்ல்டு லெவலில் இன்னும் கொஞ்சம் நெக்ஸ்ட் லெவலில் ட்ரை பண்ணுறாரு தலை, ஏற்றி காமிச்சிடுவார் கொடியை, அப்போ நீங்கள் பார்க்கலாம்.
ரொம்ப சந்தோஷமான விஷயம் சார். அவர் ஒரு நல்ல ஹியூமன், அதுதான் மெயின். இது நம்ம தமிழ்நாட்டுக்கு பெருமையானது.
சார், ஆக்டர் அஜித் குமாருக்கு வந்து பாத்தீங்கன்னா பத்மபூஷன் அறிவிச்சிருக்காங்க. எப்படி சார் இருக்கு உங்களுக்கு?
நல்ல மனுஷன், நல்ல கேரக்டருக்கு உடந்தை. அவருக்கு பத்மபூஷன் அறிவித்ததில் எந்த விதமான தப்பும் கிடையாது. இதுக்கு முன்னாடியே கொடுத்துருக்கலாம்.
இப்போ நம்ம கேப்டன் சாருக்கு வந்து பாத்தீங்கன்னா அவர் இல்லாதப்ப தான் கொடுத்துருக்காங்க பத்மபூஷன்றது ஒன்று. அஜித் சாருக்கு இப்பவே கொடுத்துருக்காங்க. இது எப்படி உங்களுக்கு இருக்கு?
அது கொடுத்தது நல்லதானே ரெண்டு பேருக்கும். அது ஒரு கேட்டகரின்னு சென்ட்ரல் கவர்மெண்ட் வச்சிருக்கு இல்லையா, அதனோட தன்மைக்கு அடுத்து தானே கொடுப்பாங்க. இது உங்களுக்கு இப்போ ரிஃபர் பண்ணியிருக்கு, அதனால கொடுத்துருப்பாங்க.
ரொம்ப சந்தோஷம் கிடைச்சதுக்கு ரொம்ப சந்தோஷம், வேற ஒன்றும் இல்லை.
எப்படி சொல்லுங்க பத்ம அஜித் சார் கிட்ட பிடிச்ச விஷயம் என்ன சொல்லுங்க?
கேரக்டர் ஃபஸ்ட்டு நல்ல கேரக்டர், ஆக்டிங் நல்லா இருக்குது. நல்ல ஒரு குடும்பத்தின் ஒரு ஃபேமிலி எப்படி வச்சு அந்த மாதிரி அதுக்கு அவருக்கு ஒரு ஃபஸ்ட் இது கொடுக்கலாம் அந்த மாதிரி. ரொம்ப ரொம்ப நல்ல மனுஷன். ஏன்னா ஷாலினியை ரொம்ப பிடிக்கும் சின்ன வயசுலேருந்து, அதனால மொத்தத்தில் நல்ல ஒரு.
தல அஜித்துக்கு வந்து மத்திய அரசு வந்து பத்மபூஷன் விருது அறிவிச்சிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க?
ஓகே. ஆ மகிழ்ச்சி, மகிழ்ச்சியாக இருக்குது. அவர் கார் ரேஸ் பண்ணுறாரு. அது இல்லாமல் ஆக்டிங் வைஸும் அவர் குட் தான். ஸோ அவர் கொடுத்தது ஓகே தான், மகிழ்ச்சியாக தான் இருக்குது.
அஜித் சாருக்கு வந்து மத்திய அரசு பத்மபூஷன் விருது அறிவிச்சிருக்காங்க. இது எப்படி சார் நீங்க பாக்குறீங்க?
Hundred percent eligible for Padma Bhushan award. கட்டாயமாக கொடுக்கலாம், தப்பே கிடையாது.
ஏன்னா இன்னைக்கு வந்து நம்ம நாட்டில் இதோட திறமையானவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. பட் வந்து இவருக்கு அறிவிச்சிருக்காங்க, எப்படி பார்க்குறீங்க?
திறமையானவனா யார் இருக்காங்கன்னு சொல்கிறீங்க? அது என்ன பெ- என்ன டேட்டா அனலிஸ்டில் எடுத்து எடுத்திருக்காங்கன்னு தெரில. But he's eligible person, that's all. மார்க்கெட்டில் நம்பர் ஒன் இன்னைக்கு தமிழ்நாட்டில் number one hero Ajith. Ajith Vijay ரெண்டு பேரில் வந்து யார் நம்பர் ஒன்லாம் சொல்லவே முடியாது. அஜித் ஹீஸ் எலிஜிபிள், கட்டாயமாக கொடுக்கலாம், தப்பே கிடையாது.
சார், இதே விருதை வந்து கேப்டன் அவர்களுக்கு அவர் மறைந்த பின்னர் கொடுத்தாங்க.
யாருக்கு?
கேப்டன் சாருக்கு.
மறைந்த பின்னர் யாருக்குமே கொடுக்கவே கூடாது சார். வாழும்போதே கொடுக்கணும். அதுவே பெரிய தப்பு. அது ஒரு பெரிய டிபேட், அதை பற்றி பேச வேணாம், விடுங்க. அஜித் கொடுத்துரு கரெக்டாக இல்லையான்னு கேட்டிங்க, அதுக்கு ஆன்சர் சொல்லிட்டோம், அவ்வளோதான். அது அஜித்துக்கு இப்போ நிறைய டிபேட்லாம் ஓடிட்டே இருக்கு. அஜித் கொடுத்ததுக்கு வந்து பின்னாடி வந்து பாலிடிக்ஸ் இருக்கா அப்படின்லாம் ஓடுது. பாலிடிக்ஸ் இருக்கா இல்லையான்லாம் எனக்கு தெரியவே கிடையாது, தெரியவே தெரியாது. ஏன் அஜித்துக்கு வந்து கொடுக்குறாங்க இன்னைக்கு அப்படி அப்படின்ற மாதிரி தெரில. நெக்ஸ்ட் அவரோட த்ரீ ஃபிலிம்ஸ் உங்களுக்கு தெரியுமா? அந்த த்ரீ ஃபிலிம்ஸ் வந்து யார் ப்ரொடியூஸ் பண்ண போகிறான்றது உங்களுக்கு தெரியுமா? தெரியாதுன்னு தெரியாது. இல்லை, ரெட் ஜெயிண்ட் அது விட்டுருங்க. கரெக்டாக சொல்கிறாரு அவர் கரெக்டாக. பின்னாடி என்ன பாலிடிக்ஸ் இருக்கா இல்லையான்னு தெரியாது தெரியாது. Vijay, I love Vijay, but Ajith வந்து வேற பாலிடிக்ஸ் லெவலில் வந்து வேற லெவலில். Ajith is the number one hero, அவ்வளோதான். He is two hundred percent eligible for Padma Bhushan, அவ்வளோதான்.
சார், ஒருவேளை we- Vijay வந்தனால அதுக்கு டப்பு கொடுக்கணுன்றதுக்காக அஜித்துக்கு ரெட் ஜெயண்ட் ப்ரொடக்ஷன் பண்றாங்கன்னு பாக்குறீங்க?
அது தெரில, அது பீப்புள் will answer, அவ்வளோதான். அது தெரில, எனக்கு தெரில. பீப்புள் will answer தெரில. அது யார் சினிமாட்டிக் ஹீரோஸ்க்கு வந்து மக்கள் ஓட்டு போடுவாங்களா இல்லையா வந்து பீப்புள் will answer, அவ்வளோதான். இன்னைக்கு அஜித் வராரு, விஜய் வராரு, நாளைக்கு யார் வேணா வருவாங்க. எல்லாருக்குமே ஓட்டு போட்டால் அப்புறம் மக்கள் என்ன முட்டாளா என்ன?
எங்க அப்பா வந்து ஃபிலிம்
எல்லாருக்குமே சினிமாட்டிக் சினிமாட்டிக் ஹீரோஸ்க்குலாம் ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு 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 சாவனதெல்லாம் போதும். யார் ஸ்கீம் அனௌன்ஸ் பண்ண, கொள்கை அனௌன்ஸ் பண்ண சொல்லுங்க. என்ன கொள்கை, அவங்க பின்னாடி யார் இருக்க சொல்லாங்கன்றது சொல்லணும். த்ரிஷாலாம் பின்னாடி இருந்தால் நான் ஓட்டு போட மாட்டேன். நாளை தீர்ப்பு படத்துலேருந்து அது நான் வந்து அஜித்தோட வந்து சாரி விஜயோட வந்து தீவிரமான ஃபேனு. ஆனால் இன்னைக்கு வந்து I am against for Vijay, against for Vijay. Ajith Vijay பின்னாடி யார் இருக்கா? புஸ்ஸி ஆனந்த் வச்சுட்டுலாம் ஒன்றுமே ரன்லாம் பண்ண முடியாது.